இதெல்லாம் படிச்சிருக்கானுங்களா? பாரதம்னா கிருஷ்ண பரமாத்மா பூரா சூது தான். தூது அவர் தூது போனாருமா, பூரா சூது போனார். எங்கே தூது போனார்? ஒன் சைடடாக தானே அவர் எல்லா வேலையும் பார்த்தாரு கடைசி வர. இல்லை நான் படிச்சுட்டு சொல்றேன் சங்கடப்படுறாங்க. நீங்கள் பாரதி பாரதி சொல்லிட்டான், எனக்கு பாரதி தான் சொல்லி கொடுத்தான் முத முதல்ல. கடலில் தாவும் குரங்கும் என் கனலிடை பிறந்தது ஒரு செவ்வுதழ் பண்ணு வடமலை தாழ்ந்ததனாலே தெற்கே வந்து சமன் செய் குட்டை முனியும் நதியினுள்ளே மூழ்கி போய் அந்த நாகர் உலகில் ஒரு பாம்பின் மகளை விதியுறவே மணம் செய்த திரள் வீமனும் கற்பனை என்பது கண்டேன்கான். பாரத ராமாயணம்லாம் கற்பனைங்க. ஒன்று மற்றொன்றை பழிக்கும், ஒன்று உண்மை என்று ஓதி மற்றொன்று பொய்யென்னும் நன்று புராணங்கள் செய்தார். அதில் நல்ல கவிதைகள் பல பல தந்தார். கவிதை மிக நல்லதேனும் கதைகள் பொய்யென தெளிவுற கண்டேன்னா. அதனால தான் எனக்கு அவனை மட்டும் ஐயன்னு சொல்கிறேன் மேடையில். உண்மையான ஐயன், பொய் சொல்ல மாட்டேக்கானே. நீங்கள் இந்த நாட்டுக்கு அவன் எப்படி பிள்ளைகளை தயார் பண்ணான் பாருங்க. வெளியேந்து வீட்டுக்கு வர்றான், அவன் மக ம மக உட்காந்துருக்குது செல்லம்மா வாசல்ல, ஏண்டா விளையாடலையான்னு கேட்குறான். இல்லை இல்லை அம்மா வந்து மாடியில் பூச்சாண்டி இருக்கான்னு சொன்னான், நான் போல. அப்போ தான் அந்த ஓடி விளையாடு பாப்பா பாடுறான். அதுவும் பெண் குழந்தைக்கு தான். ஏன்னா அடுத்த தலைமுறையை பெற்று தரப்போக்கிறவர்கள் அந்த குழந்தையை வளர்க்கிற பொழுது சரியாக வளர்க்கணும் தான் பெண்களுக்கு பாடணும். இவனுக்கு எங்கே பாட? ஆமாம், சில பையில கவிதையெல்லாம் கொண்டுது. ஒருத்தன் எழுதினான் தெரியுமா அப்போ கவிதை, குத்திக்கொள்ள குடி கொடி கொடுத்தி கொடி கொடுத்தீர்களே, குத்திக்கொள்ள சட்டை கொடுத்தீர்களான்னு கேட்டான். கொடி எங்கடா கொடுத்த? சட்டை வேணும்ல. எங்கள் எங்கள் குடும்பத்துக்கு எங்கள் எங்கள் காலனிலே சட்டை கிடையாது, எங்கே கொடுத்த? கே அப்பாஸ் ஒரு படத்தில் எழுதிப்பார், ஒரு பெண்ணு தேசிய கொடியை சேலையாக கட்டியிருக்கு, வேற துணி இல்லாமல். கே அப்பாஸ். சில பேர் கேட்கான், கே அப்பாஸ் படம்லாம் எப்படி பார்த்தியாங்க? நம்ம திருநெல்வேலியில் இருக்க ஒரு பெரிய வசதி, நல்ல படம் பூரா திருநெல்வேலிக்கு வந்துடும். மொத்த கெட்ட படமும் மெட்ராஸில் நடந்து முடிஞ்சு நல்லதை தேர்ந்தெடுத்து திருநெல்வேலிக்கு கொண்டு வந்துடும், நாங்கள் பார்த்துருவோம். மெட்ராஸில் இருந்தால் எல்லா அளவையும்ல பார்க்கணும். இந்த கபாலி நான் பார்க்கலன்னே பல டாக்டர்களுக்கு வருத்தமாக இருக்க, நான் என்ன பண்ண முடியும்? ஐயா நீங்கள் கபாலி பார்க்கவே இல்லைங்க. இல்லை எங்கள் ஊர்லேயே நிறைய கபாலி இருக்கான். அந்த காலத்தில் கபாலிங்கிற வார்த்தை ரவுடிக்கு தான் சொல்லுவான் தெரியுமா மெட்ராஸில். காமராஜ் காலத்தில் அவர் என்னெல்லாமோ ஏற்று கேட்பானோ, சிரிச்சுட்டு உட்காந்துருப்பார். நான் ஒரு தடவை கேட்குறேன், இவ்வளோ திட்டுறாங்களே என்னென்ன, இந்த பாரு திட்டினா கோவப்பட மாட்டேன்னு தெரிஞ்சானே திட்டுறான், உனக்கு என்ன வருத்தம்னாரு. நீ ஏன் கோவப்படுற எதுக்குன்னு அப்புறம் சொன்னார், அவன் திட்டியாவது என்னை மனுஷன் இல்லாமல் ஆக்க பார்க்குறான்னு. நான் மனுஷனாவே இருக்கிறேங்க, அவன் என்ன திட்டட்டுமே, நான் மனுஷனாக இருக்கிறேன், என்னையும் கெடுக்க பார்க்குறேன்னார். பதில் சொல்லாமல் இருக்கலாம்ல. இப்போ நேருவுக்கு கடுமையாக கோபுரம், அசோக் மேத்தா பேசிட்டு இருக்கார், நேரு கோவப்பட்டார். கோவப்பட்ட உடனே அசோக் மேத்தா சொல்றார், I am telling my points mister நேருங்கிறாரு. நேரு சொல்கிறாரு, I am so I am so sorry Mehta, பார்லிமெண்ட்ல என்னை மன்னிச்சுக்கோ என்னை மன்னிச்சுக்கோன்னு மூணு தடவை கேட்காரு நேரு. திருநெல்வேலிக்கு கூட்டத்துக்கு வர்றாரு நேரு. ரெண்டு நிமிஷம் தாமதம் தோழர். மேடைக்கு வந்தவுடனே ரெண்டு நிமிஷம் தாமதத்துக்கு மக்கள் அப்படியே கூப்பிட்டு கூப்பிட்டு ம கும்பிட்டு என்னை மன்னிச்சுக்கிடுங்க, நான் லேட் ஆகிட்டேன், உங்களை காக்க வச்சுட்டேன்னு கும்பிட்டார். இப்போ பத்து மணி நேரம் கழிச்சு வந்தா தானே தலைவங்க.
வந்துகிறார் வருகிறார், அந்த வந்து கொண்டிருக்க என்ன படையா திரட்டி வானா அவனை கரிகார் பெருவளத்தானல்ல. மன்னர்கள்லாம் ஒழுக்கமாக இருந்திருக்கான், மன்னர்கள் அரங்க அறத்தோடு வந்திருக்கான். அதான் நமக்கு இளங்கோவடிகள் தரான் சிலப்பதிகாரம். நான் என்ன கேட்குறேன், சமணம் சமண சமயம்னு சொல்கிறோம். சமண சமயம் தான் திருவள்ளுவரையும் தந்தது, இளங்கோடிகளையும் தந்தது. ஆனால் அந்த சமண சமயத்தில் எழுதின புலவர்கள் புரட்சியாளனாக இருந்திருக்கான். சமண சமயத்தில் ஒரு பெண்ணு பெண்ணாக இருந்து சொர்க்கத்துக்கு போக முடியாது, திரும்ப இன்னொரு பிறப்பில் ஆணா பிறந்தாதான் சொர்க்கத்துக்கு போக முடியுமா சமண சமயத்தில். ஆனால் அந்த சமண சமயத்தில் இருந்துக்கிட்டு இளங்கோவடிகள் என்ன பண்ணுறான், கண்ணகி ஒரு பெண்ணு முழுமையான உடலோடையே சொர்க்கத்துக்கு போனான்னு எழுதுனான்னு புரட்சிக்காரன் தானே அந்த சாமியார். இப்போ இல்லையே. இந்த துறவிகளே எத்தனை பேர் விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. சாத்து சுயோகியார், பாரதியாரை பார்த்து எழுதின பல கவிஞர்கள் போராட்டத்தில் தான் இருந்திருக்காங்க. இப்போ பாரதி என்ன கேட்குறான் நம்மகிட்ட, பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. எவ்வளவு தெளிவா சொல்றான். பா இன்னொரு வார்த்தை சொல்றான், பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீர் அதன் புதல்வர் நினைவு அகத்தாதீருங்க. அன்னைக்கு வெளிநாட்டில் ஒரு பிள்ளை அமெரிக்காவுக்கு போய் புருஷன் எல்லாம் வேலை பார்க்க அந்த தோழர் நான் என்னை பார்க்க வந்து அந்த பிள்ளைகிட்ட என்னடா எப்போ இங்கே வரப்போறீங்கன்னு கேட்டேன். இந்தியா is a dirty கண்ட்ரிங்க. முப்பது வருஷம் அந்த நாய் இங்கே தான் பிறந்து வளர்ந்தது, இந்த தண்ணியை தான் குடிச்சது. அமெரிக்காவுக்கு போன உடனே ஒபாமா பேத்திங்கால. ஒபாமாட்ட கேட்டால் எனக்கு பேத்திலாம் கிடையாதுன்ட்டான். அப்புறம் தான் விவரம் தெரியும். இதெல்லாம் கொழுப்பா இல்லையா? அப்போ கோவம் வருமா வராதா நமக்கு? அமெரிக்காவுக்கு போயிட்டு வேலைக்கு போயிட்டு சம்பாதிக்க நல்லா இருக்க வச்சுக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. இங்கே வந்தோடனே என்கிட்ட சொல்கிறா இந்தியா is a dirty கண்ட்ரின்னா. எப்படி டர்ட்டி கண்ட்ரி இது சொல்லு? ஒரு துறவி ஒரு துறவி ராமேஸ்வரம் துறவி தானே, அவர் சொல்றார், அவர் தெளிவாக சொல்றார். என்ன சொன்னா, இறை வழிபாடெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், மக்களை முதல்ல கவனிச்சுட்டு இறைவன்ட்ட வாங்குறார். மக்களை கவனிச்சாலே அவனே உன்னை அவங்க அந்த அந்த தொண்டே உன்னை இறைவன்ட்ட கொண்டு, இவர் சாமி கும்பிடுறாரோ இல்லையா, இவர் செய்கிற தொண்டையெல்லாம் இறைவன் கவனித்து கொண்டிருக்கிறான்னு என்ன போல சாமியை நம்புறவன் நம்புறோம். இந்த நல்ல காரியங்களை இறைவன் பார்ப்பான், அதுக்குன்னு ஒரு மரியாதை கொடுப்பான். நம்பணும் யாருன்னா அது சாமியையும் நம்பி தொலை மாட்டேக்கானுவளே. அதான் பெரியார் கேட்டார், வெங்கடாச்சலபதிட்ட போய் எல்லா பேரும் மொட்டை அடிக்க அவனா ஒரு காதை கூடம்னாரு. அவர் என்ன கேள்வி கேட்காருன்னா, எது வளருமோ அதை தானே கொடுக்க. அப்போ நீ ரொம்ப எச்சரிக்கையா, கடவுள்கிட்ட கூட எச்சரிக்கையாக தானடா இருக்கீங்க திருட்டு போயிடலாம். அதான் அந்த கேள்வி. சாமி கும்பிடக்கூடாதுன்னு சொன்னார், வேற விஷயம். அவருடைய கேள்வி நியாயமானதா இல்லையா? இந்த வெங்கடாஜபதிக்கு வந்து கியூலாம் நிற்கான்ல, அங்கே எவனா ஒருத்தன் வந்து குண்டு வச்சுட்டாங்கன்னு சொன்னால் ஒரு பேர் கூட நிற்க மாட்டான். நான் என்ன கேட்கேன், சாமியை நம்பி வந்தால் குண்டு வச்சா உனக்கு என்ன, சாமி தான் காப்பாற்றுவார்லா. அந்த உத்தரகாண்டுக்கு மேலே ஒரு தடவை அந்த அது என்ன இடம் ஐயரு, மேலே ஒரு தடவை போய் மொத்தமாக வெள்ளத்தில் மாட்டிக்கிட்டானுல.
கேதார்நாத்துக்கு போனாங்கல்ல, சிவபெருமானை கும்பிட தானே போனாங்க. மொத்தமாக வெள்ளத்தில் போனான்னா சிவபெருமான் எடுத்துக்கிட்டாரு தானே சொல்லணும். அதை விட்டு எங்கள் அப்பா மாட்டிக்கிட்டாருங்க, எங்கள் சித்தப்பா மாட்டிக்கிட்டா, எல்லாம் சிவபெருமான் கூட்டிகிட்டு போயிட்டாரு, அதுக்கு தானே உங்கள் அப்பா போனாருங்க. நான் ஒருத்தன்ட்டேன், அண்ணாச்சி உங்கள்கிட்ட போய் பிற என்ன அதுக்கு தானே போனேன். இமயமலைக்கு போகிறான்னு ஐயா, எதுக்கு? ஞானம் தேடின்னு தானே சொல்கிறான். அதில் என்னத்துல பொய் கதை சொல்லலாம் தெரியுமா? இயேசுநாதர் அங்கே வந்தால் ஞானம் பெற்றாராம், நபிகள் நாயகமும் அங்கே தான் வந்துட்டு போனாராம். உடான உள்ள அவனை பாட்டு வண்டியை. நம்ம இந்த வள்ளுவரை படிச்சிருக்கோமா? ஒரு வேலையும் நம்ப முடியாது. வள்ளுவர் தெளிவாக சொல்லார், எவன் என்ன சொன்னான்னு நம்பாது, யார் சொன்னாலும் நீ ஆராய்ந்து அதை கண்டுபிடிச்சிக்கோங்க. எவரும் எது வேணாலும் சொன்னாங்க, ஏன் நம்புற? நாங்கள் முத முதல்ல எங்கள் அப்பாவோட பழனிக்கு வந்திருந்தோம். எனக்கு அஞ்சு வயசு, ஒரு எழுபது வருஷத்துக்கு முன்னால். எங்கள் அக்காவுக்கெல்லாம் நிறைய நகை போட்டிருக்காங்க. அப்போல்லாம் படியில் தானே ஏறணும், ஏறிட்டு இருக்கோம். அங்கேருந்து ஒரு ஆள் வந்தார் எங்கள் அப்பாட்ட, உங்களை பெரிய வாழ் கூப்பிட்றான்னாரு. சாமியார், யாரோ சாமியாரான், உங்களை பெரிய வாழ் கூப்பிட்றான்னு எங்கள் அப்பா சொன்னாங்க. பெரிய வாழ் எங்கள் ஊர் மரக்கடையில் இல்லாத இருக்குது, இங்கெங்கே வந்தது பெரிய வாழ்னாங்க. அப்பவுமே சொல்லி கொடுத்தாங்க. அப்போ தான் எங்கள் அப்பா சொல்லி கொடுத்தாங்க, மனுஷங்களுக்கு வர்றவனுக்கு சோறு போடு, வீட்டில் ஏழைக்கு உதவி பண்ணு, கோயிலுக்கெல்லாம் போகாத ஐயா, நல்லவனாரு போதும். இருக்கோமா? இப்போ ஐயா சொல்கிறாங்க, இத்தனை கோயிலில் வேலை பார்த்து, தமிழ்நாட்டில் நிறைய கோயிலில் வேலை பார்த்துருக்காங்க அங்கே. அது கடவுள் கூப்பிடாம இவங்க இந்த கோயிலில் போய் வேலை பார்க்கவே முடியாத. சிலையை பூரா திருடி விட்டுருக்கான், அவனை பத்திரிக்காரன் பூரா தொழிலதிபர்னு போடுதானே. இந்த நாடு விளங்குமா ஐயா? உண்டா இல்லையா தோழர்? அவன் எல்லா சிலையும் திருடி விட்டான். பேர் வேற தீன தயாளன் அவனுக்கு. அது சண்டாள பயிர் அந்த நாட்டில் பேரை பார்த்தீங்களா? பத்திரிக்காரன் தான் தொழிலதிபர் கைது. இல்லை, அவன் தொழிலே சிலையை பூரா திருடி விற்றுருக்கான், தொழில் அதிபராம் ஐயா. எங்கள் ஊரில் சாராயம் வித்தவன் பூரா தொழிலதிபர். எங்கள் ஊரில் போடுவான். நான் தெரியும் அவன் என்னெல்லாம் தொழில் பண்ணான் அதான் பண்ணான். யோசிக்க வேண்டாமா? இப்போ நான் என்ன கேட்குறேன், விஜய் மல்லையா தொழிலதிபராக இருந்தா இப்போ எங்கே இருக்கான் சொல்லுங்க? எத்தனை கோடியா? பஜாஜ் கம்பெனி என்ன பண்ணுறான், ஐயாயிரம் ரூபா கட்டலன்னா எட்டாயிரம் ரூபா வட்டி போட்டு பைக்கை பிடிங்கிட்டு போகிறான். ஆனால் விஜய் மல்லையாட்ட யார் போய் பிடுங்கிறது? இது ஒன்று இந்த கட்சி அந்த கட்சி சொல்லிட்டு அந்த ஏதோ ஒன்று எல்லா கிறுக்கு பேரும் சேர்ந்து விட்டுட்டிய. அது எந்த கட்சியாக இருந்தான்னா ஒன்றும் இல்லையா, நம்மளும் தப்பு பண்ணிட்டோம். மகாத்மா காந்தி பாணியிலேயே டெல்லியில் ஒரு ஆசிரமத்தை கட்டி விட்டு எல்லா எம்பிக்களும் இந்த ஆசிரமத்தில் தான் தங்கணும், இந்த ஓலைக்கிடு வச்சு இந்த ஆசிரமத்தில் ஒரு பயிலும் எம்பிக்கு போகவே மாட்டோம். களை வாங்கவும் ஜாலிக்கும் தானே எம்பி ஆகிறானு, தொண்டுக்கா எம்பி ஆகிறானுங்க. Member of parliament what's meaning of member of parliament? நம்முடைய வேலைக்காரங்க தானே இவன்லாம். எம்பி எம்எல்ஏ நம்ம வேலைக்காரன், நம்ம மக்களுக்கு தெரியுதா? வேலைக்காரன் வீட்டில் தானே இவன் போய் காத்து கிடக்கான். நம்ம ஒன்றரை லட்சம் பேர் போக முடியாதுன்னு தானே இந்த தொகுதியிலேருந்து ஒரு எம்எல்ஏ தேர்ந்தெடுத்து அனுப்பிக்கான். So he's our servant. நம்ம கூட்டம் அவன் வரணும். இவன் அங்கேயில போய் நிற்கான். ஆனால் அவனும் வருத்தப்படலாம். அவன் என்ன சொன்னான், நான் தான் ஐநூறுரூவா கொடுத்தானே வாங்கினேன், ஏன் வந்து தொந்தரவு பண்ணுதாங்க. அங்கே போனால் அப்புறம் தான் விவரம் தெரியுது, ஃபைவ் ஹண்ட்ரட் தான் கொடுத்துட்டு நல்லா செட்டில் ஆகிட்டலாம் கணக்கு தான். இப்போ ஏன் வந்து என்ன சாக்கடை செட்டில். ஆனால் உங்கள் மாவட்டம் முறை ரோடு நல்லா இருக்குது தலைவர். காங்கேயம் ரோடெலாம் ரொம்ப நான் அந்த வழியாக தான் வந்தேன் அன்றைக்கி. ரொம்ப சூப்பராக ரோடு போட்டிருக்காங்க. என்ன விஷயம்னு தெரியல, என்ன இளவுனாவே புரியுது.
நீங்க இந்த இந்த ஜனநாயகத்து மேல ரொம்ப ரசனையாகவும் இருக்கு. வெறும் இருபத்தி மூவாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல ஒரு ஆட்சி இருக்க முடியுதே. வெறும் இருபத்தி மூவாயிரம் தான் ஓட்டு வித்தியாசம் இருக்க. இந்த தம்பியும் நடந்தான் பார்த்தான். இன்னொரு தம்பி வடக்க மட்டுமே நடந்து அங்கேயே நடந்து எங்கேயோ போயிட்டான்.